அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேசராசியினுடைய மேசராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலாபலன்கள் எப்படி இருக்கும், மேசராசி தொடங்கி மீனராசி வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் வீடியோ பதிவீடு செய்ய இருக்கிறேன். இது மேசராசியை பற்றிய முதல் வீடியோ. தொடர்ந்து எம்முடைய பதிவுகள் உங்களை வந்தடையும். அதற்காக நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கு மேசராசி பிறந்தவர்களுக்கான அந்த முழுமையான பலாபலன்கள் எப்படி இருக்கும், அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அசுவினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், கிருத்திகை ஒன்றாம் பாதமும் ஆக ஒன்பது பாதங்கள் கொண்டது மேசராசி. இந்த மேசராசியில் ராசியின் அதிபதியாக செவ்வாயும், நட்சத்திர அதிபதியாக அஸ்வினிக்கு கேதுவும், பரணிக்கு சுக்கிரனும், கிருத்திகைக்கு சூரியனும் வருகிறார்கள். இவர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மொத்தத்தில் மேசராசியில் பிறந்தவர்கள் என்று நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் கூட அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குணம் இருக்கும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குணம் இருக்கும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குணம் இருக்கும். இப்போ அவர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்கடுத்து அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள் சகோதர சகோதரிகளே, வீடியோக்குள் செல்வோம். இப்போ முதல்ல இந்த மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தெய்வீக அருள் உள்ளவர்கள், லட்சுமி தேவி அருள் பெற்றவர்கள், தனந்தானியம் உடையவர்கள், செல்வம் செல்வாக்கு உடையவர்கள், புத்தி கூர்மை புகழ் உடையவர்கள். அதே நேரத்தில் ஒரு சிலர் புறம்பேசும் குணமும் அற்ப எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் ஒரு சிலர் மட்டும். புராணம், சாஸ்திரம், வரலாறு படைக்க வல்லவர்கள், பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள் நட்பு உடையவர்கள், மற்றவர்களை புரிந்து வாதம் தர்க்கம் வாதம் தர்க்கம் டாம்பீகம் செய்யக்கூடிய திறமை உள்ளவர்கள், வேத சாஸ்திர விஞ்ஞானம் அறிவியல் ஆற்றல் உடையவர்கள், மத போதகர், ஆசிரியர் போன்ற திறமையான தொழில் செய்யக்கூடியவர்கள், உடல் உஷ்ணம் மூலரோகம் உடையவர்கள், திறமை புத்தி உடையவர்கள், மற்றவர் மனநிலை அறிந்து செயல்படக்கூடியவர்கள், நீதி நேர்மை உடையவர்கள், பருத்த தேகம், நல்ல குணம், நற்செய்கை உடையவர்கள், அறிவு ஆற்றல், எதிரியை வெல்லும் திறமை கொண்டவர்கள், காமப்பிரியர்கள், அதே நேரத்தில் கொஞ்சம் அகங்காரமும் உடையவர்கள், தான தர்மம் உடையவர்கள், மற்றவர்கள் மூலம் புகழ், கீர்த்தி, செல்வம் பெறக்கூடியவர்கள், அதிர்ஷ்ட தேவதை அருள் பெற்றவர்கள், சந்தோஷம், செல்வ செழிப்பு உள்ளவர்கள், சிவந்த நிறம் கொண்டவர்கள், திடகாத்திரமான உடலமைப்பை உடையவர்கள், பெரிய கண்கள் உடையவர்கள், பிடிவாதம், கெட்ட குணம், வஞ்சக குணம் ஒவ்வொரு சிலருக்கு இந்த ராசியில் பிறந்தவருக்கு இருக்கும். அது அவ்வப்போது வந்து தோன்றும். ஒரு சிலர் அடிமை தொழில் செய்யக்கூடியவர்களாகவும் சாதாரண வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கிரக நலிவு காரணமாக ஒரு சிலர் அவ்வாறு செயல்படக்கூடும். காரியம் சாதிப்பதில் கெட்டிக்காரர்கள், பூமி காணி மண்மனை உடையவர்கள், சொத்து சுகம் கால்நடை உள்ளவர்கள், செல்வந்தர், பணக்காரர் என்று சொல்லக்கூடிய யோகத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஒரு சிலர் கடினமான முன்கோபம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆச்சாரம், அனுஷ்டானம், திறமை உடையவர்கள். ஒரு சிலர் எப்பொழுதும் வியாதி, பீடை, பிணி இருக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது வந்து விலகக்கூடிய வாய்ப்பும் வரும். தொழில் மேன்மை, அரசு கௌரவம் உடையவர்கள். பொன்பொருள் ஆபரணம், பட்டு பீதாம்பரம் உடையவர்கள். ஒரு சிலர் இளைத்த தேகமும் நீண்ட கழுத்து உடையவர்களாகவும் இருப்பார்கள். நீண்ட ஆயுளும் புகழும் கீர்த்தியும் செல்வமும் நல்ல கல்வியும் பெறக்கூடிய யோகத்தில் பலர் இருப்பார்கள். இது இந்த ராசியை பற்றி சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் உண்மை. ஆனால் ராசி அதிபதி செவ்வாய் நின்ற நிலையும், நட்சத்திர அதிபதி கேது நின்ற நிலையும், சுக்கிரன் என்ற நிலையும், சூரியன் என்ற நிலையும் நன்றாக இருந்துவிட்டால் மேற்சொன்ன அனைத்து விஷயங்களும் தவறாமல் நடக்கும். அது அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை பொறுத்தது. மேற்கண்ட மேற்சொன்ன அனைத்து கருத்துக்களும் நல்ல முறையில் நடப்பதற்கு, சகல ஐஸ்வர்யம் கிட்டுவதற்கு நாம் எந்தெந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் மேசராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அதாவது அசுவினி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்த அசுவினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் விநாயகப் பெருமானையும் சிவன் பார்வதியையும் வழிபாடு செய்வது சிறப்பு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ முருகப்பெருமானையோ அல்லது சுப்பிரமணிய கடவுளையோ ஸ்ரீ மகாலட்சுமி பெருமாள் தெய்வங்களையோ வழிபாடு செய்து வர வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல ஐஸ்வர்யம் பெறுவதற்காக சூரிய பகவான் வழிபாடையும் அதே நேரத்தில் பார்வதி பரமேஸ்வரனையும் வழிபாடு செய்து வர வேண்டும். இவ்வாறு செய்து வருகின்ற போது இந்த மேசராசியில் பிறந்த அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான ஒரு யோக பலன் எப்பொழுதும் கிட்டிவிடும். சகல ஐஸ்வர்யமும் வந்துவிடும். ஒரு சிலருக்கு அந்த அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்து அந்த கேது நல்நிலையில் என்றால் அவர்கள் புத்தி நிலைகள் மனநிலைகள் மாறுபட்டு இருக்கும். ஒரு சிலர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்து அந்த சுக்கிரன் நல்நிலை பெற்று சிறப்போடு இருந்தால் பல்வேறு யோகங்களை கொடுக்கும். அதே சுக்கிரன் வலிமை இழந்திருந்தால் கொஞ்சம் நலிவை கொடுக்கும். அதே போல் கிருத்திகை நட்சத்திரத்தில் மேசராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய திசையில் பிறந்தவர் ஆவார்கள். அந்த சூரியன் நல்நிலை பெற்றிருந்தால் அவர்களுக்கு மேலான யோகத்தை கொடுக்கும். அந்த சூரியன் நீச்சம் வகை பெற்றிருந்தால் ஒரு சில கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த கிரகம் கெட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நான் சொன்ன அந்த தெய்வங்களை வழிபாடு செய்து கொண்டு நீங்கள் வருகின்ற பொழுது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிட்டும் என்பது உண்மை. அனை இந்த காணொளி காணுகின்ற அனைத்து சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் என்றென்றும் வளமும் நலமும் கிட்டட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.